ஞானசார தேரரிடம் விசாரிக்க வேண்டும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சிஐடியினரிடம் பிரஜைகள் அமைப்பு முறைப்பாடு என்பதாக பிரதான தலைப்பிட்ட அந்த செய்தியை இன்றைய வீரகேசரி பத்திரிகை தருகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புடைய பல விடயங்களை தாம் அறிந்திருப்பதாக கலகுடாத்தே ஞானசார தேரர் தெரிவித்த கருத்து தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பினால் நேற்று முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பது மற்றும் அதனுடன் தொடர்புடைய பல விடயங்களை தாம் அறிந்திருப்பதாக அண்மையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது பொதுபல சேனா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரர் தெரிவித்தார். அத்துடன் இந்த விடயங்களை ஜனாதிபதி உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுக்கும் தாம் வெளிப்படுத்த தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பு நேற்று தினம் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணலாம். அந்த அமைப்பின் தலைவர் ஜாமுனி காமந்த சுஷார் அவர்கள் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். எனவே அத்துறவில் ஊடகங்களுக்கு அவர் கருத்துக்களை முன்வைக்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி மற்றும் அதனுடன் தொடர்புடைய பல தகவல்கள் தாம் அறிந்திருப்பதாகவும் ஞானசார தேரர் தெரிவித்திருக்கிறார். எவ்வாறாயினும் தற்போதைய அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் நியாயமான விசாரணைகளை முன்னெடுக்கும் என உறுதியளித்திருக்கிறது. இந்நிலையில் தேரரின் அந்த அறிவிப்பு தாக்குதல் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணை நடவடிக்கைகளுக்கு முக்கியமானதாக அமையும். அத்துடன் அவரது உயிருக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்பும் உள்ளது. எனவே அரசாங்கம் அவருக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். ஏற்கனவே அவர் இந்த தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்னரும் நாட்டின் அசம்பாவிதம் ஒன்று இடம்பெற உள்ளதாக எச்சரித்திருந்தார். தற்போது அவர் இந்த விசேட அறிக்கை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். எதிர்வரும் நாட்களில் இடம்பெறவுள்ள தலதா கண்காட்சியின் போதும் உயர் பாதுகாப்பை வழங்குமாறு கூறியிருக்கிறார். நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே போன்று தற்போது மக்களுக்கு தேவையான சேவையை முன்னெடுத்துள்ள இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கான சூழ்ச்சி மேற்கொள்ளப்படுகிறதா என்ற சந்தேகம் எமக்கு எழுந்திருக்கிறது. எனவே இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பயங்கரவாத அமைப்புகளின் அச்சுறுத்தல் காணப்படுமாயின் அது இந்த நாட்டில் மீண்டும் பாரிய நெருக்கடியை தோற்றுவிக்கும். அரசாங்கம் இது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட தேரரை அழைத்து அவரிடம் வாக்குமூலம் பெற வேண்டும். அவரிடமிருந்து கிடைக்கப்பெறும் தகவல்களை கொண்டு உரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்பதாக இந்த பிரஜைகள் அமைப்பினுடைய தலைவர் இவ்வாறு கோரிக்கை முன்வைத்திருக்கிறார். எனவே ஞானசார தேரர் தனக்கு தெரியும் என்று கூறிய அந்த தகவல்களை விசாரணையூடாக வெளிக்கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாகத்தான் பிரஜைகள் அமைப்பினுடைய தலைவர் இவ்வாறு சிஐடியில் முறைப்பாடு செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.